வெறுமனே பற்றி கொண்டிராமல் இழப்பின் வழியில் சிதைவின் சுவை அறியும் திருப்தி. மன்னிக்க வேண்டும், இந்த பலூன் நல்லது, இது கெட்டது என்ற உங்களின் பரிவான சிபாரிசு என் தேர்ந்தெடுப்புகளில் உதவாது. நிஜத்தில் நான் செய்வது பலூனை கெட்டு போக்குவதல்ல நண்பர்களே என்கிற கவிதையோடு நிகழ்வின் மதிய அமர்வினுடைய முதல் நிகழ்வாக யூமாவின் தமிழ் சிறார் இலக்கியத்தை மலையாளத்திலிருந்து மொழிபெயர்த்த அனுபவ பகிர்வை நம்மோடு பகிர்ந்து கொள்ள உங்கள் பலத்த கரவொலியோடு பி வி சுகுமாரன் அவர்கள். மலையாளத்திலிருந்து யூமா நிறைய சிறார் இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அதே மாதிரி யூமாவினுடைய கதை சிறார் கதைகளை பி வி சுமு சுகுமாரன் அவர்கள் மலையாளத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அவர் அடிப்படையில் மத்திய அரசு நிறுவனமான இன்ஸ்ட்ருமெண்டேஷன் லிமிடெடின் நிர்வாக பிரிவில் முதுநிலை கண்காணிப்பாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். சிறுகதை, நாவல், சிறார் நாவல், சிறார் இலக்கிய மொழிபெயர்ப்பு என்று கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதிய, கேரளாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசணும், ரொம்ப இனிமா இனிமையா அன்பா பேசக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். அவரை யூமாவின் தமிழ் சிறார் இலக்கியத்தை மலையாளத்தில் மொழிபெயர்த்த அனுபவ பகிர்வை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் வரவேற்கிறோம்.
பி வி சுகுமாரன் அவர்கள் நேற்றே வருகை தந்துவிட்டார். அவர் யூமாவை பற்றி நேற்று முழுவதும் சிலாகித்து பேசிக்கொண்டே இருந்தார். கூடுதலாக தமிழ் இலக்கியத்தில் நடைபெறக்கூடிய நிறைய பணிகளை அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நிறைய தமிழ் இலக்கியத்தில் நடைபெறக்கூடிய எழுத்துப் பணிகளை மலையாளத்தில் கொண்டு சேர்ப்பது என்பதை தன்னுடைய வாழ்நாளுடைய மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு செயலாக அவர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். யூமானன் வந்து அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை கூறி இந்த அமர்வை தொடங்கி வைப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இவர் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடியவர் பி வி சுகுமாரன், மலையாளத்தில் ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர். அதே நேரத்தில் சிறுவர்களுக்காகவும் மலையாளத்தில் நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இவரை பற்றி முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, மலையாளத்துடைய பெரும் புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர் ஓவி விஜயன். ஓவி விஜயனுடைய கசாக்கின்டே இதிகாசம் அப்படிங்கிற அந்த நாவல் நம்ம வந்து கசாக்கின் இதிகாசம் அப்படிங்கிற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்திருக்கோம். அப்போ அந்த கசாக்கின் இதிகாசம் அப்படிங்கிற அந்த நாவல் கேரள இலக்கியத்தில் மிகப்பெரிய செல்வாக்குடைய ஒரு நாவல். இப்போ மலையாள இலக்கியம் விஜயனுடைய கசாக்கின் இதிகாசத்துக்கு முன்னால் அதுக்கு பின்னால் அப்படின்னு பிரிக்கப்படுது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாவல் விஜயனுடைய அந்த கசாக்கின் இதிகாசம். அந்த நாவனால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நாவல் போல் பல பேர் எழுத ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்றைய வரலையும் அது வந்து பல்லாண்டுகள் ஆயிட்டு இன்றைய வரலையும் அந்த நாவலை பற்றியும் விஜயனுடைய பற்றியும் அடிக்கடி செய்திகளும் கட்டுரைகளும் காணொளிகளும் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த நாவல் மலையாளத்தில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத சுகுமாரனுடைய மனநிலையை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுகுமாரன் வந்து அந்த நாவலை படிச்சிருக்காரு. படித்தோன்னே அதனுடைய மிக தீவிரமான ஈர்ப்புக்கு அவர் ஆட்பட்டார். அவர் வாழ்நாள் பூரா திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய ஒரு புஸ்தகங்களில் கசாக்கிண்ட இதிகாசம் இருக்குது விஜய் இவருக்கு, நம்ம சுகுமாரனுக்கு. எப்பெல்லாம் அவருக்கு தோணுதோ அப்போல்லாம் அந்த புத்தகத்தை எடுத்து அவர் வாசிக்கிறது பழக்கம். அப்படி அந்த கசாக்கிண்டே இதிகாசம் வந்து அவர் ஆன்மாவுடைய ஒரு பகுதியாக மாறிட்டு அந்த நாவல் சுகுமாரனை பொறுத்த வரையில். அப்போது அந்த கதை நடக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, பாலக்காட்டில் தஸ்ராக்குன்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் அந்த விஜயனுடைய கசாக்கிண்டே இதிகாசம் கதை நடக்குது. அந்த தஸ்ராக் அப்படிங்கிறத விஜயன் வந்து கசாக் அப்படின்னு பேரை மாற்றிக்கிட்டார் அந்த கிராமத்தை. அப்போ இவருக்கு சுகுமாரனுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்வம், எப்படி இருந்தாலும் அந்த தஸ்ராக்கில் நம்ம ஒரு இடம் வாங்கணும், ஏன்னா இந்த கதை நடக்கக்கூடிய பூமி அதுதான். விஜயன் தன்னுடைய சாகா வரம்பற்ற அந்த கதாபாத்திரங்களை இங்கேருந்தான் அவர் வந்து படைச்சி உழவு விட்டுருக்காரு. அதனால் இந்த இடத்துல நமக்கு ஒரு இடம் வேணும், நண்பர்கள் சந்திக்கவும் அங்கே போய் ஓய்வு எடுக்கவும் நமக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு பல காலமாக அவருக்கு மனசில் ஒரு ஆசை இருந்தது. அதுக்கு ஏற்றாற் போல் ஒரு இடம் அவருக்கு வந்தது, அவர் வாங்கிட்டார். அந்த தஸ்ராக்கில் ஒரு இடம் வாங்கி அங்கே ஒரு வீடு வச்சுருக்கார். அந்த வீட்டுக்கு அப்புக்கிளி அப்படின்னு பேர் வச்சுருக்கார். அப்புக்கிளி அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, அந்த கசாக்கிண்டி இதிகாசம் நாவலில் வரக்கூடிய முக்கியமான ஒரு கேரக்டருடைய பேர். அந்த கேரக்டர் வந்து மன வளர்ச்சியற்ற ஒரு பையன், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர், நாவல் நெடுக வரக்கூடிய ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்தோட பேரை தான் தன்னுடைய வீட்டுக்கு பேராக வச்சுருக்கார் நம்ம சுகுமாரன். அப்புக்கிளி வீடு அப்படிங்கிறது தான் அந்த வீட்டுடைய பேர். அந்த அளவுக்கு அந்த நாவல் இவரை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஈர்த்திருக்கு. ஈரை விட்டு எப்பவுமே நீங்காமல் இவர் வாழ்க்கையுடைய ஒரு பகுதியாக அந்த நாவல் மாறிட்டு அதுக்கு சிறந்த ஒரு உதாரணம் இவர். ரெண்டாவது, தமிழ்லேருந்து முக்கியமான நிறையா சிறார் இலக்கிய படைப்புகளையும் கவிதைகளையும் மலையாளத்தில் தீவிரமாக மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கார். அந்த வகையில் அவருடைய இந்த வரவு நமக்கு ரொம்ப முக்கியமான வரவு. உங்கள் அனைவரும் சார்பாகவும் பி வி சுகுமாரனை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வேதி வேதியிலும் சதசிலும் ഇരിക്കുന്ന പ്രിയപ്പെട്ടവരെ, നിങ്ങൾക്കെൻ്റെ വിനീതമായ നമസ്കാരം. ഇത് താൻ என் மொழி. இந்த மொழியில் பேசினா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, கரெக்டு தானே? அதனால் எனக்கு தகுந்த மாதிரி நான் தமிழில் பேசுவேன். மன்னிச்சிடணும். சப்போஸ் ஏதாவது ரெஸ்பெக்ட் இல்லாமையோ, அது என்னோட குழப்பம் இல்லை. எனக்கு எனக்கு வாசிக்க தெரியும், அதில் என்ன எழுதியிருக்குன்னு எனக்கு தெரியும். பட்டு பேச நான் பேச மேடையில் இது ரெண்டாவது தடவை தான் தமிழ் மேடையில் பேசுனது. ஒன்று புத்தக கண் கண்காட்சிக்கு போனேன், அதுவும் அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது, அப்போ தான் பேசினது. அப்போது இப்போ எனக்கு கிடைச்ச செகண்ட் சான்ஸு அதை. அதனால் அது இப்போ எனக்கு பின்ன ஒரு காரியம் எனக்கு தெரியும். ஏன்னா உள்ளத்திலிருந்து பேசும்போது அது உள்ளத்துக்கு ஏறதுக்கு மொழி தேவையில்லை. என்னோடய பாடி லாங்குவேஜு நாங்கள் இப்போ இந்த வந்த ரெண்டு நாளாக நான் இப்போ அனுபவிக்கிறேன். அது ஆக்சுவலாக நான் எமோஷ்னலாகி போயிடும். எனக்கு மலையாளத்தில் கூட இந்த மாதிரி இது கிடைக்கல எனக்கு. நம்ம ஸ்டாலின் சரவணன் பண்ண விஜயந்த் அவர்களை இவரெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ஐயோ என் இவ்வளவு கேரிங் எனக்கு இது மாதிரி கிடைக்கல சார், நிஜமாக சொல்கிறேன். போட்டேன் அவ்வளவு பாசமாக ஸ்நேகமாக அது மாதிரி இங்கே வந்த போது என்னோடய புக்கு வாங்கி படித்து ஐயோ எனக்கு சொல் வாக்கே வராத. இனி நான் முடிச்சிடுவேன், தேர்ட்டி மினிட்ஸ்குள்ளே முடிச்சிடுவேன். பிரேசில் எழுத்தாளர் எழுத்தாளர் பவுலோ கோயிலோன்னு ஒரு ஆள் இருக்கு. அவரோட ஒரு கோட்டிங்ஸ், கிறிஸ்தவ புகழ்பெற்ற ஒரு கோட்டிங்ஸ், ஆல்கெமிஸ்ட் என்ற நாவல் ஒரு கோட்டிங்ஸ் இருக்கு. என்ன தெரியுங்களா? When you want something, all the universe conspires in helping you to achieve it. நீங்கள் உண்மையிலே ஒன்று ஆழமாக விரும்பும் போது அதை அடைய அடைவதற்கு எல்லா பிரபஞ்சமும் உங்களுக்கு உதவியாக வரும். இதுதான் என்னோட வாழ்க்கையில் நான் அனுபவித்த காரியங்கள் தான் சொல்கிறேன். நம்ம எதுக்காக முயற்சி பண்ணியோ எல்லாருமே வரும். இந்த கூட்டம் கூட நான் அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தமிழில் நான் பத்தாம் கிளாஸ் முடிச்சுட்டு நான் எல்ஜிபி கோயம்புத்தூர் எல்ஜிபியில் ஒர்க் பண்ணும்பொழுது தான் நான் தமிழ் வாசிக்க படித்தேன். அப்போது புதுமை பித்தன், ஜெயகாந்தன் சாரோட அவரோடெல்லாம் புக் நான் படிக்குவேன். ராணி முதல் படித்த மைசூர் ராணி, வீக்லி ராணி, அந்த அதிலிருந்து ஆனந்த விகடன், குமுதம் அந்த மாதிரி எல்லாம் படிச்சுட்டேன். அப்போ எனக்கு ஜெயகாந்த் சாரோட இது ஸ்பீச் நான் எப்பவும் கேட்கும். அப்போ எனக்கு ஒரு ஆசை இருந்து இவரோட பழகணும், தமிழ் எழுத்தாளரோட பழகணும், அவரோட பேசணும், வாசகரோட பேசணும். அது என்னவோ தெரியல, அது என்ன உள்ள வந்தாச்சு. எனக்கு மலையாளத்தோட ஜாஸ்தி இதில் வரணும். அப்போ அன்னையிலிருந்து ட்ரை பண்ணுது. இதுக்கு சாத்தியமானது இந்த இது. அதுவும் தஞ்சாவூரில் அதை நடத்தி கொடுத்ததற்கு யார் இந்த நிகழ நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தார் சித்தவண்ண வாசல் இலக்கிய சந்திப்பு புதுக்கோட்டை ஸ்டாலின் அவர்களே, அதுபோல் விஜயன் அவர்கள், அவருக்கும் என்னோட சிம்லா கலை இலக்கிய புலம் தஞ்சாவூர். எனக்கு அது கரெக்டாக இது ஒரு நாள் தான் நான் இதுட்டேன். அவருக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு காரணமானது, இதுக்கெல்லாம் காரணமானது ஒரு புத்தகம், தன்வியின் பிறந்த நாள். நீங்கள் இதுக்கு என்ன கூப்பிடுறது? அது தன்வி பிறந்த நாளை பேசுறது பற்றி தானே கூப்பிட்டது. அது நான் மலையாளத்திற்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அதனால தான் இவர் என்னோட கூப்பிட்டது. அவரோட தூய கண்ணீர் நான் மலையாளத்தில் கொண்டு வந்திருக்கேன். இது மாதృഭൂமி புக்ஸ் இருக்குது, வளர ஃபேமஸ் புக் புக்கு தான். அவர் எடுத்திருக்கு. இது அவார்டு கிடைக்கிறதுக்கு முன்னாடி வந்தது, கொடுத்தது. இப்போ அவர் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் மந்தாவது வரும் அது தன்வியோட பிறந்த நாள். அப்போ அந்த தன்வியின் பிறந்த நாளை இவருக்கு மட்டும் இல்லை அவார்டு கொடுத்தது. எனக்கு அவார்டு கிடைக்கலனாலும் அதோட பெட்டர் இங்கே வந்தது தான். அதுக்கு நான் யார் யார் என்னை ஹெல்ப் பண்ணியோ இது வைக்கோ அவருக்கு என்ன ரொம்ப நன்றி. இது நான் சும்மா புதுசாக என்ன உள்ளத்திலிருந்து வந்துட்டேன்னு நான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நான் கடமைப்பட்டது தன்வியின் பிறந்த நாள் உமாவாசிக்கு சார், பின்ன அவர் ஸ்டாலின் தான், இவரை இவருக்கெல்லாம் என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி உலகமே நம்ம கூட நிற்கும் சார். இது நம்ம இப்போ ரைட்டிங்களுக்கு வரணும் அவங்களுக்கெல்லாம் ஒரு இதுதான். நம்ம எதுக்காவது முயற்சி பண்ணினா ஒரு நிச்சயமாக வரும். அதை அது நான் என்னோட நான் அது எங்கே போனாலும் பேசுவேன் அவரோட. பவுலோ கோலியோட எனக்கு ஒரு புக்கு மட்டும்தான் ஜாஸ்தி பிடிக்கும், ஆல்கெமிஸ்ட்டு. அது நீங்கள் படித்து பர பார்க்க வேண்டியதுதான். இப்போ இதனால் எனக்கு என்னென்னா, இப்போ தமிழில் நிறைய பேர் என்னை கூப்பிடுறாங்க, புக் அனுப்புகிறாங்க, ஃபேஸ்புக்கில். இதுக்கெல்லாம் காரணம் இவர் தான், உமாவாசி சார். ஏன்னா இவரை நான் எப்படி பழகினான்னு வச்சுன்னா, டூ தௌசண்ட் எயிட்டீனில் நவம்பரில் அவர் பாலக்காடு வந்தார். விக்டோரியா காலேஜ் ஒரு செமினாருக்காக வந்தார். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு இருக்க வாங்க, அவர் வந்திருக்க. நார்மலாக நான் எந்த எழுத்தாளர்கிட்டையும் போய் சார் பாருங்க அந்த மாதிரி கேட்கறது இல்லை. பட் இவர் வந்து என்னமோ எனக்கு மனசு தோந்திச்சு அவரை பார்க்கணுன்னு. அவர் பார்த்துட்டு அவர் சிம்பிளாக. அப்போ நான் ஒரு புக்கு கொடுத்தேன், தியான்னு ஒரு புக்கு. இப்போ யாரும் ரெண்டு மூணு பேர் வாங்கிட்டாரா, அந்த புக்கு கொடுத்துட்டேன். அப்போ அப்போ இவர் சரி அந்த நான் நான் பார்த்துக்கிறேன்னு வச்சுட்டு விட்டேன். அப்போ நான் நினச்சது நிறைய பேருக்கு கொடுக்க. நார்மலாக நான் சீனியர் ரைட்டர்ஸ்க்கு கொடுக்க மாட்டோம் புக்கு. என்ன கொடுத்தா அவர் வாசிக்க மாட்டோம். அதுதான் நிஜம், எனக்கு தெரியும். அது வாசிக்க மாட்டோம், அவரை வச்சுடுவோம், ஓகே ஓகேன்னு. அது அதே மாதிரி நார்மல் நம்ம வேற யார் கொடுத்தா அவர் வாசிப்பான். அப்போ கொடுத்து இவருக்கு கொடுத்துட்டேன். நானும் அதுதான் நினச்சேன். பட் எனக்கு ரெண்டோ மூணு மாதம் கழிச்சு ஒரு புக்கு தான் வருது. சார் என்னோடய சந்தோஷம் எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். எனக்கு தமிழ் வாசிக்கணும் என்னோடய புக்கை. அதிலிருந்து நான் இப்போ நான் ஆக்சுவலாக சீரியஸ் நாவலே அந்த மாதிரி தான் எழுதிட்டு வந்தேன். எனக்கு நான் இப்போ சிறார் நாவல் தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவர்கள் தான் கற்றுது எப்படி இருக்கணும், ஒரு தப்பு கூட ஒரு தவறு கூட விடாமல் எழுதணும். இவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
யார் எந்த புக்கு நான் அனுப்பினாலும் இவர்கிட்ட கேட்டு தான் நான் அனுப்பேன். அதை நான் எடுப்பேன். மீன்ஸ் என்னோட எனக்கு இப்போ ரெண்டு மூணு பேர் தானே இருக்கு. இவர் ஒரு உமாவாசி சார் ஒன்று இருக்கிறார், ஒரு மணிவண்ணன் அவினாசியில் head of the department Chennai அவினாசியில் தமிழ் department. பின்ன என்னோட ஒரு ஃப்ரெண்டு இருக்குது, சுஷ்மா சந்திரோட்னு ஒரு ஃப்ரெண்டு. இவர் எப்பவும் கேட்டார், என்னாச்சு சார் புது எழுத்து புது எழுத்து அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. இப்போ இவர் அந்த ஆள் கேட்டார். அதுதான் நான் இங்கே வந்ததும் பேசினதும். நான் இங்கே வந்துட்டு இப்போ இது சிறார் நாவலை பற்றி நான் பேசல. விஷ்ணுபுரம் தோழர் விஷ்ணு அவர் நல்லா பேசினார். அந்த கதை அவருக்கு சான்ஸ் கிடைக்கல, ஃபுல்லாக பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்கல. அழகாக பேசுகிறாரு. இந்த கதை வாய்ச்சா வேறொருத்தர் இருக்கு, என்னோட மனைவி தான். அவர் மலையாளத்தில் படிச்சிருக்காரு. நான் எழுதுனதை டைப் பண்ணி கொடுத்தது அவர் அவர் தான். அப்போ நான் எல்லாம் படிச்சிருக்கேன். அப்போ அவங்களுக்கு தெரியும், அவர் என்ஜாய் பண்ணி நான் பார்த்தேன் முதல்ல நல்ல கதை. அவர் நல்லா அழகாக பேசினா. அவருக்கு டைம் கிடைச்சா அப்போ அவர் சொன்ன மாதிரி எங்கேயாவது இது கொடுத்த குழந்தைகளை வச்சு சொல்ல வேண்டிய கதை எல்லாமே பத்து கதைகள். அதில் ஒரு மெசேஜ் கொடுக்குது அந்த கதையில், எல்லாத்துலேயும் மெசேஜ் இருக்கு. நான் என்ஜாய் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணது புக் புக்கு தான். நான் நார்மலாக மாதృభூமி புக்ஸுக்கு கொடுக்க நாங்கள் இது சொல்ல, இது அவார்டு வந்து முன்னு தான் மாதృభூமி புக்ஸ் எடுக்க மாட்டோம். ஒன் ஆர் டூ இயர்ஸ் தான் நம்ம பார்ப்போம். பட் இது ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே அவர் புக் எடுத்துட்டேன். அதில் பெருமாள் சு முருகன் சார் முன்னேறி எழுதுறாரு. கரெக்டாக அவர் வெயிட் பை அவர் எழுதியிருக்காது இந்த புக்குக்கு என்ன குணம்னு அது எழுதியிருக்க, வாங்கி படிக்க வேண்டிய புக்கு தான். அவர் மாதிரி இவர் நல்லா அழகாக பேசுகிறார் அந்த புக்கை பற்றி என்ன. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று ஒரு புக்கு மட்டும் விட்டுட்டு அப்போ அதுக்கு அதுக்கப்புறம் என்னோட ஒரு மூணு புக்கு டிரான்ஸ்லேட் பண்ண, அது கூட நான் சொல்ல வேணாம். நான் இப்போ எல்லாம் பேசினா சொல்ல இதை விட்டு நினச்சது இல்லைங்க. தியா, விடுபடும் சுடர், மீளும் நிறங்கள் மூணு புக்கு வந்திருக்கு. இப்போ ரெண்டு புக்கு வரும்னு சொல்லுது, எனக்கு தெரியாது. பாரதி புத்தாலயம் தான் நான் எல்லாம் செய்திருக்கு. அதுக்கு அவர் இந்த மேடையில் வச்சு அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதனால தான் எனக்கு எங்கேயும் இதோட நான் புத்தக கண்காட்சிக்கு போனேன் கோயம்புத்தூர். அப்போ தான் தெரியுது என்னோட என்னோட வேலையல்ல இவரோட வேலை. ஐயோ அந்த சுகுமாரன் நீ நீங்களா, அந்த சுகுமாரன்னா இவர் புக்கு டிரான்ஸ்லேட் பண்ணது தான் அந்த சுகுமாரன் சொல்லுது. அதோட என்னுடைய இதுன்னு நான் நினைக்கல. உமாபாதி சார் பண்ணினா இவர் இடைக்கடி சொல்லுவாங்க உங்களுக்கு ரேஞ்ச் இருக்குது ரேஞ்ச் இருக்குன்னு. என்ன ரேஞ்சுன்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அங்கே போனப்போ தான் ஓ நீங்கள் அந்த சுகுமாரனா, ஓ இவர் டிரான்ஸ்லேட் பண்ணதா. அப்போ தான் எனக்கு அந்த நிறைய மணிவண்ணன் சார் அவங்க நிறைய தெரியும். அவர் எல்லாம் போகும்போது ஓ அந்த சுகுமாரனா அப்போ கேட்டப்போ நிறைய பேர் படிச்சிருக்கேன் என்னோட புக்கு. விட்டு போகுது எனக்கு தெரியாது. அதெல்லாம் இவரானால் தான். பின்ன இவருக்கு வேறொரு குணம், நான் பேசினா எல்லாம் பேசினா எனக்கு நிறைய பேர் புக் பற்றி பேசுறதுனால பேசினால இவரை பற்றி இவரை வீட் நம்ம இவர் வீட்டுக்கு போனாலும் இவர் பேசினாலும் நம்ம கொஞ்சம் டவுன் ஆகிடும். எப்படி டவுன் ஆகிடும்னா நமக்கு பணம் இது ஆர்த்தி இதெல்லாம் போயிடும் இவர்கிட்ட பேசினா. நான் இவர் வீட்டுக்கு போனேன், சி ஒரு அவார்டு கிடைச்ச ஆள் இதை நான் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா கொஞ்சம் நல்ல ஸ்டைலாக வச்சுருக்கேன். ஒரு லுங்கி கட்டிட்டு பின்னால் இருந்து சுமார் கூப்பிடுது.
அந்த நிலைமைக்கு எளிமை. இவர் நம்ம வீட்டு பேசினா நமக்கு எனக்கு கொஞ்சம் இப்போ பென்ஷன் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இவர் வீட்டுக்கு போனால் நமக்கு அது ஒன்றுமே இல்லாத. நான் எனக்கு ஒரு நல்ல ஒரு லைப்ரரி இருக்குது, ரெண்டு லைப்ரரி இருக்குது. இவர் சொன்ன மாதிரி தசராக்கில் ஒன்று இருக்குது, என் வீட்டுக்கு இருக்குது. அப்போ நான் பெருமையாக பேசுவேன், எனக்கு லைப்ரரி லைப்ரரி இருக்குது. இவங்க வீட்டுக்கு போனால் என்ன லைப்ரரி என்ன ஒன்றுமே இல்லை. முனி மாதிரி உட்காந்துட்டா அந்த புக்குக்கு எப்படி எனக்கு அது நான் அங்கே வரும்போது அதில் ஒரு இவர் எழுதி வச்சிருக்காரு, நான் அதை எழுதி வந்தேன். யார் நம்ம சோக்ரட்டிஸு சோக்ரட்டிஸ் ஒரு கோட்டிங்ஸ் இருக்கு. அப்போ அதை எனக்கு அவங்க இது வச்சப்ப நான் அதுதான் நினச்சேன். நான் இளைஞவராக இருக்கும்போது எல்லாம் தெரியும் என் நினை நான் இளைஞவராக இருக்கும்போது எல்லாம் தெரியும் என்று நினைத்தேன். கொஞ்சம் வயதான போது கொஞ்சம்தான் தெரியும் என்று உணர்ந்தேன். முதிர்ச்சி அடையும் போது தான் தெரிஞ்சது எனக்கு எது எதுவும் தெரியாது என்று. அந்த நிலையில் தான் நான் அங்கே இறங்கி வந்தது. என்னோட அகங்காரம் அங்கிருந்தே போச்சு. நான் ஒன்றும் படிக்கலை, ஆக்சுவலாக நார்மலாக ஒன்றும் படிக்கலை. இனி நான் இங்கிருந்து போகும் இது போகும்போது நான் சீரியஸாக படிக்கணும்னா ஒரு இது என்ன தமிழ் என்ன சொல்லணும்னு தெரியாது. ஒரு பிரார்த் பிரார்த்தனை கடவுள்கிட்ட பிரார்த்தனை. அவர் கொஞ்சம் சமானமாக ஒரே திங்கிங் போனவர் தான், அதெல்லாம் இல்லை பேசிட்டு அங்கே அந்த வீட்டில் இறங்கி வரும்போது அவரை எனக்காக எதுவும் தரல, மீன்ஸ் பால் மட்டும் கொடுத்த சுக்கு போட்டுருக்கேன். பட் அது பாசத்தோடு கொடுத்தார். அவ்வளவு எனக்கு வரும்போது என்னமோ தெரியல, எங்கள் ஏதோ என்னுடைய ஏதோ பூர்வ ஜென்மத்தில் பிரதர் அந்த மாதிரி எனக்கு அது வச்சு. சார் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் பழக்கம், இது வரைக்கும் அவ்வளோ பேசுகிறது. அந்த நேர்மையான ஒரு காசுக்கு நம்ம வேறு யாரும் ட்ரான்ஸ்லேட் பண்ண பண்ணுவோம் காசு சார் சார் இவர் எப்பவும் சொல்லுவாங்க, சார் நீங்கள் எந்த புக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணாதுங்கோ, மெயின் மெயின் literature அது உங்கள் பார்த்துட்டு தான் பண்ணணும்னு. அதை நான் நேற்றிருக்கேன். எந்த புக்கு நான் எடுக்கும்போது இவர் கேட்டுட்டு தான் பண்ணுவேன். இந்த மாதிரி என்னென்னா எனக்கு பிடிச்ச புத்தகத்தை மட்டும் ஒரு டென் மினிட்ஸுக்குள்ளே நான் முடிச்சேன். டென்ஸில் அது அதுக்கப்புறம் எடுக்காத. எனக்கு தமிழில் நம்ம விஷ்ணுபுரம் சரண் அவரோட எல்லாம் புக்கு வந்திருக்கு, அதெல்லாம் நான் சொல்லலை. நான் இப்போ என்ன சொல்றேன்னா, இந்த கசாக்கினி கெசட் இவர் சொன்னார். இப்போ கசாக்கினி இதிகாசம் வந்து சாரி ஃபஸ்ட்டு பப்ளிஷ் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைனில், எனக்கு ஒன்பது வயசு இருக்கும்போது அன்னைக்கு வந்த புக்கு இப்போ நூற்றுக்கு மேலே ஆச்சு. கசாக்கினி இதிகாசம் நூற்றுக்கு மேலே, நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது வந்து தமிழில் மூணு இல்லை, இதுதான் வந்திருக்கு. அப்போ நான் அதை யாரும் அவ்வளோ படிக்கலைன்னு நினைக்கிறேன் சார். ஆக்சுவலாக அது தப்பு தான். நீங்கள் லிட்ரேச்சருக்கு படிக்கணும், நீங்கள் எழுத்தாளர் மீன்ஸ் மற்றவங்களை படிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். எழுத்தாளர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அது புக்கு கண்டிப்பாக படிக்கணும். நான் இப்போ என்ன பண்ணேன், டெய்லி எனக்கு தமிழ்லேயே நாவல் எழுதணும்னு எனக்கு ஆசை இருக்குது. நான் அதுக்காக ட்ரை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக நான் இவரை புக்கு வச்சுட்டு தான் லாங்குவேஜ் கற்றுக்கிறேன். மலையாளம் புக்கு வைக்க சேம் இதில் வைக்க அந்த அந்த நான் நாலு லைன் படிச்சுட்டு இதுவும் படிப்பேன். அப்போ அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி புக்கு தான் நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் இந்த புக் புக்கு இப்போவும் கசாக்குக்கு அவர் சொன்னார் முன்னாடி பின்னாடி, அது அந்த நிலையை தான் அது பேசிகிட்டு இருக்கார்.
அவ்வளவு பொய்ட்டிக்கல் லாங்குவேஜ். அந்த ஸ்டோரியை ஒன்றும் இது இல்லை. ஒரு சாதாரண கிராமத்தில் இந்த தஸ்ராக்குன்னு சொல்லுவாங்க, அவர் கசாக்குன்னு மாட்டினா அந்த கிராமத்தில் நடத்துகிற கதை அதில் எல்லாமே இருக்குது. பட் பிலோசபிக்கலாக நீங்கள் ஒரு தடவை படிக்கும் போதும் அதில் ஒரு ஸ்டோரியே தெரியும் உங்களுக்கு. அதுதான் அந்த புக்கோட இது. எனக்கு மலையாளத்தை நான் எனக்கு இப்போ நான் சிக்ஸ்டி ஃபோர், நான் ஒரு இருபது வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆன புக்கு இது. இப்போவும் படிச்சுட்டு இருக்கேன், டெய்லி படிச்சுட்டு இருக்கேன். நேற்று காலையில் வரும்போது கூட நான் அந்த புக்கு படிச்சுட்டேன். மித்து அதெல்லாம் கனெக்ட் பண்ணி எப்படி அழகாக ஓவியனுக்கு இப்போ கசாகிஸ்டின பேர் நிறைய பேர் ஃபேன் இருக்கு, ஐம்பதுக்கு மேலே இருந்தவர் ஃபேன் இருக்கிறாங்க. இப்போ என்னோட அந்த அப்புக்குள்ளின வீடு வச்சு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. சில சிலர் நினைப்பாங்க இதுதான் நிலவு நினைவும் வச்சுட்டு என் வீட்டுக்கே ஏறி வருவாயிடுவான். நான் எப்பவும் தங்குறதில்லை, சில சமயம் என் ஃப்ரெண்ட்ஸு இவரெல்லாம் வந்தால் அந்த நோவலிலிருந்து என்னோட ஃப்ரெண்டு சுஸ்மேஷ் சந்திரத்தில் ஒருத்தர் இருக்காரு, தேசத்தின் இதிகாசம் என்ன பேரில் ஒரு நோவல் எழுதியிருக்காரு. அதிலிருந்து அதிலிருந்து நிறைய நிறைய நோவல் மீன்ஸ் கட்டுரைகள் இதெல்லாம் அது வந்திருக்கு. என்னோட ஃப்ரெண்டு ஒரு மனோஜ் வைக்கும் இருக்குது, அதெல்லாம் இந்த இதில் வந்த சர்க்கிள் இந்த இது படிச்சது தான். அவர் ஒரு ஃபோட்டோகிராஃபி அந்த கேரக்டரை வச்சு அந்த இடத்தை பற்றி நீண்ட காலத்தில் பத்து இருபது வருஷத்தை பண்ணி ஒரு ஃபோட்டோ பண்ணி ஃபோட்டோ புக்கு, ஃபோட்டோ மீன்ஸ் கேரக்டரை அந்த அது லைன் வச்சுட்டு எடுத்துருக்காரு. அப்போ நிறைய கட்டுரைகள் இதெல்லாம் அந்த புக்கு வச்சு இப்போவும் வருது, இப்போவும் பேசிக்கிறோம். பட்டு நமக்கு எல்லாம் பண்ண நைன்டீன் சிக்ஸ்டீன் வந்த புக்கு இப்பெல்லாம் படிக்கிறது கஷ்டம், நார்மலாக படிக்கிறது கஷ்டம், யாரும் படிக்கிறது இல்லை நார்மல் கேஸில் நம்ம மலையாளத்தில் தான். பட் இந்த புக்கு படிக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம ஒரு டைமில் படிக்கும்போது புதுசாக புதுசாக தோணுது. இந்த புக்கை பற்றி நான் இவரை இருத்தி நான் அது சொல்லலை, எனக்கு ரெண்டும் சேம் தான். மலையாளத்தில் படிக்கும்போது மலையாளம் ஒரு ஸ்டைலு, தமிழ் படிக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்டைல், அந்த ஒரு இது நான் படிக்கிறேன். நம்ம மலையாளத்தில் தமிழ் எழுதுகிற ஜெயமோகன் சார் இருக்கு. நான் அவர் ஒரு இன்டர்வியூ பற்றி கேட்டேன். அவர் என்ன சொல்லனா, மலையாளத்தோட பெட்டராக உமாவாசி சார் அவர்களோட புக்கு கசாக்கின் இதிகாசம் இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் படித்தேன், கரெக்டு தான், ஒன்றுமே அவர் சொன்னது தப்புன்னு சொல்ல நமக்கு சொல்ல முடியாது. அவ்வளவு அழகாக அவர் பண்ணியிருக்காரு. அது எப்படி அவருக்கு முடிஞ்சது? இவரே நான் இப்போ தான் இவர் எங்கிட்ட ஒன்றுமே சொல்லலை, இப்போ தான் எல்லாம் மறந்துட்டார். எத்தனை அந்த ரெண்டு மூணு நோவலை பற்றி இப்போ வந்தப்போ தான் ஐயோ நான் இவராக எங்கிட்ட பேசுகிறேன் அந்த மாதிரி நான் நினச்சேன். கல்யாணம் இவருக்கு கவிதை உள்ளதுனால அந்த ஸ்டோரி எழுத முடியனால அதில் அதில் தான் அந்த புக்கு அது யாராலும் பண்ண முடியாது சார். நார்மலாக ஓவியன் இருந்தால் அது நார்மலாக யாருக்கும் கொடுத்ததில்லை டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கேன், காரணம் அந்த லாங்குவேஜ் போயிட்டேன். பட் நான் அது படித்தோம்னா நிறைய எனக்கு கிடைச்ச சா எல்லா இடத்துல நான் பேசுவேன். அதை இது நீங்கள் படித்து பார்க்கணும் சார், அது உங்களுக்கு வர்த்து. நீங்கள் literature படிக்கணும்னா அது படிக்கணும், பொய்ட்டிக் லாங்குவேஜ் படிக்கணும்னா இந்த புக்கு படிக்கணும். இது வந்து மலையாளத்தில் சாரி மேடம், ஒரு சவுண்ட் சரியா மலையாளத்தில் படிக்கும்போது அது தமிழ் அண்ட் மலையாளம் மிக்ஸு தான் மிக்ஸு தான் பட் சூப்பராக பண்ணியிருக்கவர், சூப்பராக. அது அது வச்சுட்டு அப்போ அதனால நீங்கள் சார் நீங்கள் படிக்கணும்னு நிறைய லெக்சர்ஸ் தான் நீங்கள் இருக்கு, உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் அது நான் சஜஸ்ட் பண்ணணும். சார் மூணு எடிஷன் தான் வந்திருக்கு, நூற்றுக்கு மேலே எடிஷன் வந்துட்டே வந்துட்டே இருக்கு. என்னோட ஒரு நண்பர் இருக்கார், அவர் எந்த எடிஷன் இறங்குதோ அதெல்லாம் வாங்கி வைப்பாங்க. எந்த எடிஷன் நான் எதுக்கு அது அவங்க மீன்ஸ் அந்த மாதிரி கசாக்கிஸ்டமாக இருக்காங்க. நான் கசாக்கிஸ்டம் நான் போய் அவர் எனக்கு வாங்க உட்காருங்க. அதனால பெரிய பெரிய எழுத்தாளர் கூட என் வீட்டுக்கு வந்து முன்னாடி வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. சார் கொஞ்சம் ஏதோ அந்த கர்வா மீன்ஸ் என்ன மலையாளத்தில் என்ன அதான் இல்லை, பெருமாள் முருகன் சார் வந்து என் வீட்டில் தங்கியிருக்கு, அவர் ஏதோ மேடையில் சொல்லியிருந்தார் அந்த வீடு அது வச்சுட்டு அன்றைக்கி ஒரு நாளைக்கு சாருக்கு ஞாபகம் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் அங்கே வரும் ஃபோட்டோங்க. டூரிஸ்ட் பிளேஸ் ஒன் இயர்க்குள்ளே அது சூப்பராக டூரிஸ்ட் பிளேஸில் நீங்கள் கூகுள் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அது என்ன அந்த இதோட. இப்போ இதில் அங்கிருந்து தான் நம்ம தொடக்கம். பின்ன நம்ம கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேம் தான், பட் தானே அதனால் எனக்கு போயிட்டு இருக்கு. இதுதான் எனக்கு பேசிகிட்டு இருந்தால் நான் அப்படியே பேசி பேசிட்டு போக நிறுத்த மாட்டோம். எனக்கு நான் ஒரு க கசாக்கின் இதிகாசத்தை ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். ஒரு ஹாஃப் பேராகிராஃபு மலையாளத்திலும் ஹாஃப் பேராகிராஃப் தெரியல, ஒரு மித்து தான், வேறு கதை உங்களுக்கு புரியுமா தெரியாத, இருந்தாலும் நான் அது மட்டும் படிச்சுட்டு நான் நிறுத்துகிறேன். திரும்புதல். கசாக்கின் மദ്രാസാவில் அல்லாபிச்சகம் அல்லாக்கா ராவுத்திரிகளின் பிள்ளைகளுக்கு அந்த கதை சொன்னார். வெகு காலத்துக்கு முன்னால், மிகவும் வெகு காலத்துக்கு முன்னால், ஒரு பௌர்ணமி இரவில் ஆயிரத்தொரு குதிரைகளை கொண்ட படையொன்று கசாக்குக்கு வந்தது. ரபுல் அல்மினான எஜமானேயும் முத்து நபியையும் பத்ரியங்களையும் கொண்ட சைத் மியான் ஷெய்க் தங்கள்தான் அந்த படையினர். ஆயிரம் வெள்ளை குதிரைகளை ஆயிரம் வெள்ளை குதிரைகளும் மாசுவற்ற வெள்ளை குதிரைகள். ஆனால் ஷெய்க் தங்களோ வயதான தழம்பேறிய ஒரு ஒல்லி குதிரை மீதுதான் பயணம் செய்தார். இதிகாசத்தை செவிக்கொண்ட ஒவ்வொரு தலைமுறையும் கேட்டிருக்கிறது, ஏன் இப்படி முல்லாக்கா? அந்த குதிரைக்கு யார் துணை? முல்லாக்கா சொன்னார், அதுக்கு துணை படைச்சவன் ஷெய்க்கு தங்களே. ஷெய்க்கு எஜமான் அந்த குதிரையை தேடி தேடி பிடித்து தேடி பிடித்தது அதைக்குதான் அதற்கு தான். பிறகு அந்த குதிரைக்கு கால் வலிக்கும் போது படை நிற்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். தங்கள் குதிரைகளை பனமரத்தை பனமரங்களை கெட்டிட்டு கெட்டினார்கள். குழம்பு பிடித்த அந்த குதிரை இரவின் கடைசி யாமத்தில் செத்தது. கசாக்கின் பனங்காட்டில் தான் அதை அதை குடி வைத்தார். கிழக்கு காற்று வீசும்போது தட்டு தடுமாறி வரும் அதன் குளம்படி ஓசையை கேட்கலாம். பழனிமலை ஏறப்போற ஏறப்போகிற முருகசாமிகளுக்கு கால் வலிக்கும் போது அந்த குதிரையை அழைத்தார்கள். அது வயதானவர்களையும் விதவையானவர்களையும் சுமந்து ஏற்றங்களை கடந்து சென்று இறக்கிவிடும் என்று புராணம் சொல்கிறது. இதுதான் தமிழில். இது மித்து தான். மீன்ஸ் இது இவர் என்னோட வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நாளை வந்து நைட்டு தூங்கிட்டு ஒரு மணி ஆயிருக்கும். நான் இவரே பார்க்கும்போது இவர் இல்லை, எங்கே போனால் அந்த நிலாவை பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஃபுல் நிலாவும் அந்த கசாக்கி வந்து மாவு இருக்கு இல்லையா, அந்த நிலாவை பார்த்துட்டு ஏன் சார் இல்லை சார் இந்த நிலாவை பார்க்குறதுக்கு அவர் அதுதான். அப்போ எப்படி கவிதை இது வச்சு இது நான் மலையாளத்தில் முடிச்சு இது இருக்கிற மலையாளம் எப்படி மொழி மொழி பாட்டியிருக்குன்னு தெரியும் மலையாளத்தில். இதோட நான் முடிச்சிடுறேன். തിരിച്ചു വരവ് ഇതാ മലയാളത്തിൽ. ഗസാക്കിലെ ഒത്തുപള്ളിയിൽ ഇരുന്നു കൊണ്ട് അള്ളാപ്പിച്ച മുല്ലാക്ക രാവുത്തന്മാരുടെ കുട്ടികൾക്ക് ആ കഥ പറഞ്ഞു കൊടുത്തു. പണ്ട് പണ്ട്, വളരെ പണ്ട്, ഒരു പൗർണമി രാത്രിയിൽ രാത്രിയിൽ ആയിരത്തൊന്ന് കുതിരകളുടെ ഒരു പട ഗസാക്കിലേക്ക് വന്നു. റബുൽ ആലമിനായ തമ്പുരാൻ്റെയും മുത്തുനബിയുടെയും ബദിരങ്ങളുടെയും ഉടയവനായ സൈത്തുമിയാൻ ഷെയ്ഖും തങ്ങന്മാരുമായിരുന്നു അത്. ആയിരം കുതിരകളും കേടറ്റ വെള്ളക്കുതിരകളായിരുന്നു. എന്നാൽ ഷെയ്ഖ് തങ്ങളാവട്ടെ ചടച്ചു കിഴവനായ ഒരു പാണ്ഡൻ കുതിരപ്പുറത്താണ് സവാരി ചെയ്തത്. ഇതിഹാസം ചെവിക്കൊണ്ട ഓരോ തലമുറയും ചോദിച്ചിട്ടുണ്ട്, അത് എതുക്ക് മുല്ലാക്ക, അന്ത കുതിരയ്ക്ക് ആര് തുണை? മുല്ലാക്ക പറഞ്ഞു, അതുക്ക് തുണை പടച്ചവൻ ഷെയ്ഖ് തങ്ങള്. അതാണ് ഷെയ്ഖ് തമ്പുരാൻ ആ കുതിരയെ തിരഞ്ഞു പിടിച്ചത്. എന്നിട്ടോ കുതിരയ്ക്ക് കാൽ കഴിച്ചപ്പോൾ പട നിൽക്കണമെന്ന് കൽപ്പിച്ചു. തങ്ങന്മാർ കുതിരകളുടെ കരിമ്പനകളിൽ തളച്ചിട്ടു. രാത്രിയുടെ അവസാന യാമത്തിൽ പാണ്ഡൻ കുതിര ചത്തു. ഗസാക്കിലെ പനങ്കാട്ടിലാണ് അവനെ കുടിവെച്ചത്. കിഴക്കൻ കാറ്റടിക്കുമ്പോൾ ഞൊണ്ടിയും ഇരടിയും അവൻ്റെ കുളമ്പടി കേൾക്കാമത്രേ. പഴനിമല കയറാൻ പോകുന്ന ഷൺമുഖാനന്ദന്മാർ കാല് തളരുമ്പോൾ അവനെ വിളിച്ചു. കിഴവന്മാരെയും വിധവകളെയും അവൻ പുറത്ത് കയറ്റി ചുര കടത്താറുണ്ടെന്ന് ഐതിഹ്യം പറഞ്ഞു. இதுதான் கதை. இவ்வளோ இதா பெட்டரு இதா பெட்டரு எனக்கு சொல்ல முடியாது, ரெண்டும் எனக்கு பெட்டர் தான். அதனால் நான் அது உங்களுக்கு விட்டு கொடுக்கேன். அப்போ எனக்கு இனி சொல்லி பேசி போனதுக்கு அப்படியே போயிட்டு அதனால் நான் நிறுத்துறேன். அவர் எனக்கு வார்னிங் கொடுப்பாங்க. அதனால் எனக்கு நீங்கள் என்ன நல்லா கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் சித்தன்னவாசல் இலக்கிய சந்திப்பு கோட்டை செஷன் சரவணன் அவர்களுக்கும், சிம்லி கலை இலக்கிய பிரா தஞ்சாவூர் விஜயன் அவர்களுக்கும், பாரதி புத்தாலயம் இங்கே புக்கு கொண்டு வச்சிருக்கு அவங்களுக்கும், என்ன அந்த வந்து செந்தில் அங்கே வந்து கூப்பிட்டார் ரயில்வே ஸ்டேஷனில், அவங்களுக்கு எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றியை கொடுக்குறேன் சார். நான் ஒரிக்கலும் மற ஒரு நாளும் நான் இதை மறக்க மாட்டேன் தஞ்சாவூரை. எனக்கு ஏன்னா நான் த கம்பராமாயணம் படிச்சுட்டு தான் எனக்கு லிட்ரேச்சருக்கு வந்தது. கம்பராமாயணம் டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டேன். அப்போ நான் இவர்கிட்ட சொல்லிருக்கேன், நல்ல கம்பராமாயணம் வாங்கி கொடுத்தல. அது நான் பக்தியால் படிக்கிறது இல்லை, கதையாகி படிச்சிருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப அது அந்த இடத்துல நான் படித்த அதே இடத்துல இது எதுக்கோ எனக்கு ஏதோ காலம் கருதி வச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Ten ten thank you.
இனிமையான மொழிகளில் தன்னுடைய தமிழ் சிறார் இலக்கியத்தை மலையாளத்தில் மொழிபெயர்த்த அனுபவத்தை குறித்து பகிர்ந்து கொண்ட பி வி சுகுமாரன் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.